கருப்பு உளுந்து லட்டு ஏற்கனவே வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த கருப்பு உளுந்து லட்டு நம்ம செஞ்சு சாப்பிடும்போது வீட்டை பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு டைம் செஞ்சு கொடுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இன்னொரு டைம் வந்து நான் கருப்பு உளுந்து லட்டு செஞ்சு கொடுத்தேன். இது பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக அழகாக ரவுண்டாக வந்திருக்கு, சூப்பராக. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு 4 to 5 days வரைக்கும் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிட்லாம். இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணும்னாலும் சாப்பிட்லாம். நீங்கள் வெளியில் வாங்கி கொடுக்குற தின்பண்டத்துக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய போன் ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கும். குறிப்பாக வந்து இந்த வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெய்லி ஒரு ஒரு லட்டு கொடுங்க. உண்மையிலேயே வந்து இது சூப்பராக இருக்குங்க. அந்த டைமில் வந்து எஃபெக்ட் காட்டல அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு 30 அபோவ் ஆகும்போது அந்த பெண்களுக்கெல்லாம் முதுகெலும்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் இதை நம்ம கொடுக்கறது. கொஞ்சம் வேலை வந்து கஷ்டம்னு நினைக்காம இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகள் ரொம்பவே ஆரோக்கியமாக வளருவாங்க. பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.